தொடர்ந்து தமிழக அரசின் பாவேந்தர் பாரதிதாசன் விருது பெற்ற நம்முடைய மதிப்பிற்குரிய முத்தரசு ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழா. ராஜபாளையத்தினுடைய திருவள்ளுவர் மன்றத்தினுடைய ஆணிவேராக திகழ்ந்து கொண்டு நிறைய பேச்சாளர்களை, எழுத்தாளர்களை, நல்ல கலைஞர்களை ஊக்குவித்து கொண்டு ராஜபாளையத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு இலக்கிய முகமாக, ஒரு எழுத்து முகமாக, திறனாய்வு முகமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பெருமைக்குரிய கவிஞர் முத்தரசு ஐயா அவர்களை பாராட்டி உரை நிகழ்த்துவதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய திரு நரேந்திரகுமார் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். தமிழக அரசினுடைய பாவேந்தர் பாரதிதாசன் விருது சமீபத்தில் நம்முடைய கவிஞர் முத்தரசு ஐயா அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கவிஞர் முத்தரசு ஐயா அவர்களை பாராட்டி உரை நிகழ்த்த வருமாறு பெருமதிப்பிற்குரிய திரு நரேந்திரகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். தமிழ் இசையுலகிலே முத்துத்தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை, அருணாசல கவிராயர் என்று மூவரை சொல்வார்கள். சீர்காழி மூவர் என்பார்கள். அதே போல Tirunelveli மூவர் என்று வல்லிக்கண்ணன், வண்ணதாசன், கலாப்பிரியாவை சொல்வார்கள். வண்ணதாசன் அவர்கள் அமர்ந்திருக்கிற இந்த அவையை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். நண்பர்களே, கடந்த ஆண்டு இதே அரங்கில் இதே நாளில் நடைபெற்ற நினைவேந்தலில் நான் ராஜேந்திரன் அவர்களை பற்றி என்னுடைய உரையிலே என்ன சொன்னேன் என்றால், உழைப்பே உயர்வு தரும் என்பதை ராஜபாளையம் இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடியாக கற்றுத்தந்தவர் ராஜேந்திரன் என்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் நடுப்பகுதியில் இந்த நகரின் இளைஞர்கள் மத்தியிலே எழுந்த சுய முன்னேற்ற உந்துதலுக்கு முன்னோடியாக இருந்தவர் நம்முடைய ராஜேந்திரன். கடந்த ஆண்டு நிகழ்வில் எஸ்ஏஆர் குறித்து நான் பேசியதை திரும்பவும் பேசுவது தமிழ் இலக்கணம் சொல்லும் கூறியது கூறல் என்ற பிழையை செய்ததாகும். எழுத்தாளர் அசோகமித்திரன் அவர்கள் என் அப்பாவின் சிநேகிதர் என்று ஒரு படைப்பை எழுதியிருந்தார்.
கவிஞர் முத்தரசு என்னுடைய அப்பாவின் சிநேகிதர். கவிஞர் முத்தரசுக்கும் என் அப்பாவுக்கும் சிநேகிதரான எஸ் ஏ ராஜேந்திரன் எனக்கும் சிநேகிதர். எஸ்ஏஆர் அவர்களை நான் ஒரு காமெரா கவிஞன் என்றே நான் சொல்லுவேன். உணர்தலும் உணர்படு பொருளும் உணர்பவனும் ஒன்றாகும் தருணத்தில் உருவாவது கவிதை, உருவாகிறவன் கவிஞன். இந்த சூத்திரமானது கலைஞனுக்கும் பொருந்தும் என்பதால் நான் ராஜேந்திரன் அவர்களை கேமரா கவிஞன் என்று சொல்கிறேன். நல்ல ஓவியத்தை, நல்ல நாவலை, நல்ல சிறுகதையை மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதனுடைய நடத்தையையும் அவனுடைய கவித்துவமே நிர்ணயிக்கிறது. இதுதான் ஒரு பொருத்தமான சூத்திரம். கவித்துவத்தால் தீர்மானம் செய்யப்படுகிற நல்ல நடத்தையை கொண்டிருந்தவர் எஸ் ஏ ராஜேந்திரன். அந்த நடத்தையை மரபு வழியிலே பெற்றிருக்கிறார் நம்முடைய அவருடைய மகனும் நம்முடைய நண்பருமான கண்ணன். அழைப்பு என்கிற ஒரு கவிதை ஆத்மா நாம் எழுதியிருந்தார். இரண்டாம் மாடியில் உப்பரிகையில் ஒற்றை சன்னல் அருகில் நான் என்னோடு உணவருந்தி கொண்டு, கூட யாரும் கிடையாது, தனியாக நான் என்னோடு உணவருந்தி கொண்டு, அருகில் வேப்ப மரக்கிளை மீதிருந்த காகம் அழைத்தது. பித்ருக்களோ தேவர்களோ என எண்ணி ஒரு சிறு கவளச் சாதத்தை வெளியே வைத்தேன். சாதம் சாதமாக காகம் பறந்து விட்டது. யாருடைய பித்ருக்களோ நான் அறியேன் என்பது அந்த கவிதை. தெய்வங்களுக்கும் பசி உண்டு, தென்புலத்து முன்னோருக்கு படையல் இடுவது நம்முடைய பண்பாட்டு கூறு. தந்தைக்கு செலுத்தும் பித்ரு கடனாக இன்று அவருக்கு புகழ் வணக்கம் செய் செலுத்தக்கூடிய நிகழ்வை கண்ணன் இங்கே செய்திருக்கிறார். ஒரு தமிழறிஞரை பாராட்டக்கூடிய நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். தந்தையின் நினைவாக மகன் படைக்கும் இந்த படையலை ராஜேந்திரன் ஏற்றுக்கொள்வார். கலாச்சாரம் என்பது ஒரு சுற்றுவட்ட பாதை. ராஜேந்திரன் இருந்திருந்தால் என்று அவர் ஏற்றிருக்கக்கூடிய பாத்திரத்தை கண்ணன் என்று ஏற்றுக்கொண்டுள்ளார். அதனால் கண்ணன் படைக்கும் தனக்குகந்த ப படைப்பினை, படையலை எஸ்ஏஆர் ஏற்றுக்கொள்வார். தன் தந்தையின் மீது தனக்கு இருக்கும் நன்றியை புலப்படுத்தும் வகையில் தந்தையினுக்கு பிடித்தமான ஒரு செயலை செய்வது என்பது ஒரு விடுதலை உணர்வு அவருக்கு வழங்கும். கண்ணனின் இந்த முனைப்பு வந்து அவருடைய தந்தையினுடைய மரபு வழி சரடு என்று நாம் சொல்வதை விட எஸ்ஏஆருக்கு பின்னால் இருக்கும் அந்த ஒளிவட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு முயற்சி என்று நான் சொல்லுவேன். கடந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு கண்ணன் நல்ல உருமாற்றம் பெற்றிருக்கிறார். வருத்தப்பட ஆரம்பிப்பது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. நல்ல தன்மைகள் மூலமாக அவை மூழ்கடிக்கப்பட வேண்டும், மறக்கடிக்கப்பட வேண்டும். இந்த நிகழ்வானது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அவரிடம் வளர்க்கும். முழுமையான மனித ஆற்றல் வெளிவர உறுதுணையாக இருப்பது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி. இதை நான் எஸ் ஏ ராஜேந்திரனிடம் நான் பார்த்திருக்கிறேன், உடனிருந்து பார்த்திருக்கிறேன். கலர் பிலிம் பரவலாகாத காலகட்டத்தில் சிறு தூவி கொண்டு அந்த கருப்பு வெள்ளை படங்களை வண்ணப்படங்களாக செயற்கையாக தீட்டுவதிலே விற்பன்னராக திகழ்ந்தவர் எஸ் ஏ ராஜேந்திரன். அதற்கு அவருக்கு உறுதுணையாக இருந்தது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி. அவர் ஆற்றியிருந்து அவர் இருந்தால் ஆற்றியிருக்கக்கூடிய அரும் பணியை அவருடைய மகன் ஆற்றியிருப்பதாக சொன்னேன். என்னவென்றால், முதலாவதாக படைப்புகளுக்கு விருந்து விருது விருதளிப்பது, எழுத்தாளர்களுக்கு வாசகர்களை தேடித் தருவது இது போன்ற நிகழ்ச்சியாகும். இலக்கியம் வாழ்கின்ற நாட்டிலே அறம் அழியாது. நல்ல இலக்கியம் எது என்பதை வாசகர்களுக்கு அறிமுகம் செய்யக்கூடிய நிகழ்வு இது போன்ற இலக்கிய கலந்துரையாடல். அறுபதுகளிலே தமிழ் வாசகர்களை ஈர்த்த புதினம் பொன்னியின் செல்வன். இங்கே இருப்பவர்களில் பலருக்கு அந்த பொன்னியின் செல்வன் கதை தெரிந்திருக்கும். அது கதை, வரலாறு இல்லை, கதை. இப்புதினத்தின் அனைத்துமே உங்கள் அனைவருக்கும் அத்துப்படி. இந்த இந்த புதினத்தை எழுதிய கல்கி அவர்கள் விழுப்புரத்தில் உள்ள மகாத்மா காந்தி பாடசாலைக்கு சென்றபோது அவர்கள் ஒரு வரவேற்பிதழை வாசித்தளித்தார்கள் கவிதை போல. பொன்னியின் செல்வனும் பூங்குழலி அம்மையும் வந்தியத்தேவனும் வானதி குந்தவையும் பழுவூர் நந்தினியும் பழுவேட்டரையர்களும் பாடாய் படுத்துகின்றார், நாங்கள் பாகாய் உருகுகின்றோம் என்று அந்த கவிதை நீளும். இந்த உணர்விலிருந்து முன் நகர்பவனே நல்ல வாசிப்பாளன் என்பதை உணர்த்தக்கூடிய நிகழ்வு இது. இன்றைக்கு நர்சிம் கணேசகுமாரன் இருவரும் படைப்பிலக்கிய விருது பெறுகிறார்கள். பரிசுக்குரிய படைப்புகளை தேர்ந்தெடுப்பது சுலபமானது அல்ல. நாளொன்றுக்கு இருபது புத்தகங்கள் வீதம் ஆண்டொன்றுக்கு எட்டாயிரத்திலிருந்து பத்தாயிரம் புத்தகங்கள் பதிப்புத்துறை ஜனநாயகப்படுத்தப்பட்டதால் வெளிவருகின்றன. அவற்றில் முக்கால்வாசி பதர்கள். அந்த பதர்களிலிருந்து மணிகளை தேர்ந்தெடுப்பது அது ஒரு படைப்பிலக்கிய செயல்பாடுதான். ஒரு படைப்பாளி ஒரு படைப்பாளியை அவனது படைப்பு காலத்திலேயே பாராட்டுவது அவர்களுக்கு மகிழ்வை தரும். நாம் செய்வதை இவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்கிற மகிழ்வு அது. தங்கள் ஆதர்ச எழுத்தாளரை வாசகர்களும் தங்களுடைய வாசகர்களை எழுத்தாளர்களும் கடந்த காலத்தில் சந்திக்காமலேயே மரித்து போனார்கள். இன்று இது போன்ற நேர்முக நிகழ்வுகள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. இரு நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்வில் வாய்க்கும் அரு அபூர்வ தருணங்களில் ஒன்று தனக்கு அறிவு புகட்டிய ஆசானை வாழ்த்தி பேசுவது.
ஆசானை வணங்கலாம், வாழ்த்தலாமா? இறைவனையே வாழ்த்துகிறார் திருவாத ஊரார் மாணிக்க வாசகர். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கடவுளை வாழ்க வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துறாரு. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. நம்முடைய பக்கத்து ஒரு பெரியாழ்வார் தன்னுடைய திருமொழியிலே பெருமாளை பாடுகிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்பு. நானும் என்னுடைய ஆசிரியரின் பாதம் பணிந்து வாழ்த்துகிறேன். பாரதிதாசன் விருது இன்று இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது வழங்கப்பட்ட விருது, வாங்கப்பட்ட விருது அல்ல. தமிழ் சமுதாயம் பாராட்ட வேண்டியவர்களை பாராட்டி, போற்ற வேண்டியவர்களை போற்றி, மதிக்க வேண்டியவர்களை மதிக்க அந்தந்த காலகட்டத்தில் தவறிய காலத்தால் திருக்குறட் செம்மலாகவும் பொதுமறை அறிஞராகவும் பாவேந்தர் பாரதிதாசனுடைய படைமுகத்து பெரு வீரனாகவும் திகழ்கிற முத்தரசு அவர்களுக்கு விருது அவருடைய தொண்ணூற்றி ரெண்டாம் வயதிலே தான் கிடைத்திருக்கிறது. எனக்கும் அவருக்கும் உள்ள உறவுக்கு வயது ஐம்பத்தைந்து ஆண்டுகள். அவரிடம்தான் நான் என்னுடைய பத்தாவது வகுப்பையும் பதினொன்றாவது வகுப்பிலும் தமிழ் படித்தேன். எழுத்தாளர் லாசாரா சொல்வார், லாசாராவுடைய பா என்னுடைய லாசாரா என்ன சொல்வார், என்னுடைய பாட்டனார் தமிழ் பண்டிதர். பதினாறு வயதில் அவருடைய கனவிலே பிள்ளையார் வந்து கற்கண்டு போட்டாராம். மறு தினத்திலிருந்து அவர் வரகவி ஆகிவிட்டார் என்று சொல்வார். பெற்றோரிட்ட பெயர் இவருக்கு கனகசபாபதி என்றாலும் இவருடைய சான்றிதழ் பெயர் பிள்ளையார், நாடறிந்த பெயர்தான் முத்தரசு. திராவிட மரபின் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் சேனை வைப்பது. என்னுடைய வடிவுறு காலத்தில் என் பதின் பருவத்தில் தமிழ் என்னும் சேனையை தொட்டு எனக்கு வைத்தவர் இந்த பிள்ளையார். இது புதுக்கவிதை யுகம். மரபை கற்று மரபை உடை என்பார்கள். ஆனால் புதுக்கவிதை எழுதும் பலர் மரபையே அறிவது இல்லை. நவீன இலக்கியவாதிகளுக்கு மரபிலக்கியத்தின் வேர்கள் தெரிந்திருக்க வேண்டும். கவிஞர் முத்தரசு ஒரு மரபு கவிஞர். எதுகையும் மோனகை மோனையும் இவருக்கு கைகட்டி சேவகம் செய்யும். இவருடைய கவிதை வரிகளிலே சந்தத்திற்கு இசைய சீர் பிரியும். கருநீல வானத்து கட்டழகு நெற்றியிலே ஒரு நீள பொட்டெழுதி உருவான வில்லமைத்து பல நிறமும் சேர்த்து பதித்தவரும் யாரோ, முழு நிறைவு பேரழகை எழுதியவர் யாரோ. முத்தரசு எழுதுகிறார். வான்வில்லை பாடுவதோ வளைபுருவம் பாடுவதோ தேனிலவை அறியாமல் திகைக்கின்றேன் நானே. மலைமுகட்டில் கதிரவன் தன் மஞ்சள் வெயில் ஒளி சிந்த கலைமுகட்டு வானமகள் களிப்பூர நின்றிருந்தாள். செம்பருத்தி பூப்பறித்து சிந்தியவர் யாரோ, குங்குமத்து சிமிழ் கவிழ்த்து கொட்டியவர் யாரோ என்கிறார் முத்தரசு.
செவ்வானை பாடுவதோ செவ்விதழை பாடுவதோ எவ்வாறு என்று அறியாமல் திகைக்கின்றேன் நெஞ்சம். முல்லைப்பூ கொடி முழுதும் முடிச்சவிழு அன்பே கொள்ளையிடும் பேரழகு கொலுவிருக்க கண்டேன். கொடி முழுதும் வெள்ளிகளை கோத்தவரும் யாரோ, கடல் வழங்கும் நெத்திலத்தை கவிழ்த்தவரும் யாரோ. யாரோ எழுதின பாட்டு மாதிரி உட்காந்துருக்காரு பாருங்க. பிரெஞ்சு கவிஞர் மல்லார்மு வந்து மொழியை வாயில் பூத்த மலர் என்பார். அதற்கு உதாரணம் ஐயாவுடைய இந்த கவிதை. இதற்கு முற்றிலும் மாறுபட்டது புதுக்கவிதை. மரபு கவிதையிலே கவிஞனுடைய பங்கு மகத்தானது. புதுக்கவிதையிலே வாசகனுடைய புரிதல் பிரதானமானது. சொற்கள் என்னுடையவை, அர்த்தங்கள் உங்களுடையவை என்கிறார் ஓஷோ. புதுக்கவிதையின் நுட்பம் வாசிப்பவனுடைய புரிதலை பொறுத்தது. ஒரு முறை வாசித்தால் ஒரு கவிதை, பத்து முறை வாசித்தால் பத்து கவிதை, நூறு பேர் வாசித்தால் அது நூறு கவிதை என உயிர் பெறுகிறது. ஆனால் மரபு கவிதை ஐயா எழுதினாரே, இது புரிவதற்கு எளிது. புதுக்கவிதையின் பொருள் காலதேச வர்த்தமானத்திற்கு ஏற்றபடியே பு புரிபடும். மரபு கவிதையில் எளிதாக அகப்படுவது புற புதுக்கவிதையிலே எளிதில் வசப்படாது. வசப்பட்டு விட்டால் அது வாழ்நாள் அனுபவம். அறிய தருவதை விட உணரத் தருவதன் தாக்கம் புதுக்கவிதையின் மதிப்பீட்டை நிர்ணயம் செய்கிறது. தமிழ் மீது தனக்கிருக்கும் பற்றை வெளிப்படுத்தி கவிஞர் முத்தரசு அவர்கள் எழுதிய கவிதை ஒன்று எழிலும் எளிமையும் மிக்கது. தேனருவி நீராடி தென்றல் வருகிறது, ஊனுருக மலைச்சாரல் குளிர்தூவி தருகிறது, கானகத்து பூவெல்லாம் கலந்து வரும் காற்று மேனி தழுவி என் மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஆனாலும் என்னன்னை தமிழே உனைப்போல ஊனுக்குள் உயிராகி உணர்வேற்ற வில்லையம்மா என்கிறது அந்த கவிதை. ஐயா முத்தரசு சொல்லுகிறார், மானுடத்தை பாட வந்த கவிஞன் நான், இந்த மானுடத்தின் மேன்மையே என் குறிக்கோளாம் என்கிறார். அதுவே நம்முடைய குறிக்கோளாகவும் அமையட்டும். நன்றி.
பேசுவதற்கு முன்பாக எத்தனை நிமிடங்கள் பேச வேண்டும் என்று ஐயா அவர்கள் கேட்டார். நான் பத்து நிமிடங்கள் என்று ஐயா அவர்கிட்ட சொன்னேன். மிகச்சரியாக பத்து நிமிடங்கள் பேசி பொருள் பொதிந்த மிக அழகான உரையை வழங்கிய ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. தன்னுடைய அப்பாவினுடைய நினைவை சிறுகதை தொகுப்புகளுக்கு பரிசு கொடுக்கிற ஒரு நிகழ்வாக மாற்றியிருக்கிற அவருடைய பிள்ளையை வாழ்த்தி ஐயா அவர்கள் தொடங்கினார். பிரபஞ்சனுடைய கவிதை வரிகளை சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தோலின் நிறத்துக்கும் மனசுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். தோலின் நிறத்துக்கும் மனசுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டு ஆன்மாவில் கருமை படியாமல் பார்த்து கொள்வதே முக்கியம் அப்படின்னு பிரபஞ்சன் அவர்கள் முடிப்பார். இப்போ நல்ல இலக்கியத்தை வாசிப்பதும் அதோடு வசிப்பதும் தான் நம் மனதை சரியான பாதையில் இட்டு செல்லும் அப்படின்னு பிரபஞ்சன் சொன்ன அந்த செய்தியை அடிப்படையாக வைத்து நல்ல இலக்கிய பணி செய்து அப்பாவிற்கு படைக்கிறார். அந்த படையலை அப்பா ஏற்றுக்கொள்வார் என்று நரேந்திரகுமார் ஐயா அவர்கள் அருமையான ஒரு வாழ்த்தை அந்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு மிக அழகாக சொன்னார். தொடர்ந்து கவிஞர் முத்தரசு ஐயா அவர்களுடைய படைப்புகளை சொல்லி பிரமிக்க வைத்தார். அவருடைய கவிதைகளை சொல்லி பிரமிக்க வைத்தார். மிக அழகான பாராட்டுரை வழங்கிய நரேந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு மீண்டும் அரங்கம் நிறைந்த கரவொலி கொடுத்து நம்முடைய பாராட்டுதலை தெரிவிக்கலாம்.